முருகன் வழிபாடு என்பது வெறும் சிலை வழிபாடா? இல்லை. அதன் பின்னே இருப்பது ஒரு மாபெரும் தத்துவக் கடல். அதுவே Subramanya Shastram. சுப்பிரமண்யர் என்பவர் யார்? அவர் பிரணவத்தின் சொரூபம். தந்தைக்கே ஓம் எனும் பிரணவத்தின் பொருளை உபதேசித்த ஞானகுரு. அதனால்தான் அவரை Swaminatha Swamy என்கிறோம். அவரது ஆறுமுகங்கள் யோக சாஸ்திரத்தில் சொல்லப்படும் ஆறு ஆதார சக்கரங்களை குறிக்கின்றன. மூலாதாரத்தில் தொடங்கி ஆக்ஞை வரை பயணிக்கும் குண்டலினி சக்தியின் எழுச்சியே ஆறுமுக வழிபாடு. அவர் கையில் இருக்கும் வேல் வெறும் ஆயுதமல்ல, அது Gnana Vel. அது நமது அறியாமையை பிளந்து மெய்ஞானத்தை வழங்கும் சக்தி. சிவனின் ஞானத்திலிருந்து வெளிப்பட்ட சுடரே கந்தன். சிவம் என்பது அறிவு, சக்தி என்பது ஆற்றல் என்றால் இரண்டின் ஒருங்கிணைந்த ஞான வடிவமே சுப்பிரமண்யர். எனவே சுப்பிரமணியரை வழிபடுவது என்பது நமக்குள்ளேயே இருக்கும் ஞானத்தைத் தேடும் பயணம், பிரணவத்தின் பொருளை உணரும் யோகம்.